வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மனோரா கோட்டையினுடைய வரலாறை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். மன்னர்கள் கட்டிய ஒவ்வொரு கோட்டைக்கு பின்னாலும் ஒவ்வொரு வெற்றி வரலாறு வந்து நிச்சயம் இருக்கும். அதே போல தான் ஒவ்வொரு கோட்டையிலேயும் வந்து அறிவியல் தொழில்நுட்பம் வளர்ந்து விட்ட இந்த காலத்தில் என்னென்ன வசதிகள் உள்ளனவோ அந்த வசதிகள் எல்லாம் வந்து அப்பொழுதே வந்து அவர்கள் வடிவமைத்து இருப்பது வந்து நன்மை வந்து ஆச்சரியத்தில் வந்து ஆழ்த்தும் என்று சொல்லலாம். அந்த வகையில் நம்மளுடைய முன்னோர்கள் எப்படி கலை ரசனையோடு ஒவ்வொரு விஷயத்திலும் வந்து அந்த காலத்திலேயே வாழ்ந்திருக்கிறார்கள் என்பதை அவசியம் அறியணும். அது நம்மளுடைய கடமையுமாகத்தான் இருக்கிறது. தஞ்சை மாவட்டம் பட்டுக்கோட்டை அருகே உள்ள மனோரா கோட்டையை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம் இந்த கிறிஸ்டியில். அதாவது பார்த்தீங்கன்னா, மனோரா என்ற நினைவு சின்னம் தஞ்சை மராட்டிய மன்னன் இரண்டாம் சரபோஜியால் எழுப்பிக்கப்பட்டதாகவும் இருக்கிறது. ஆங்கிலேயருக்கும் நெப்போலியனுக்கும் இடையே பிரான்ஸ் நாட்டின் வடக்கில் உள்ள வட்டாலூ என்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கிறிஸ்துக்கு பின் 1814 பெரும் போர் நடைபெற்றதாகவும் சொல்லப்படுகிறது. இப்போரில் வந்து ஆங்கிலேயர்கள் வந்து வெற்றி கொண்டதாகவும் வரலாற்றையே மாற்றி அமைத்த இந்த வெற்றியை ஆங்கிலேயர் மட்டுமின்றி அவர்களுடன் வந்து நட்பு கொண்ட அனைத்து நாடுகளும் வந்து கொண்டாடினதாகவும், தமிழ்நாட்டில் வந்து தஞ்சையை ஆட்சி செய்த மராட்டிய மன்னன் இரண்டாம் சரபோஜியும் இதை கேட்டு மகிழ்ச்சி அடைந்ததாகவும் அதன் நினைவாகத்தான் நினைவு சின்னம் ஒன்றை வந்து எடுப்பித்தாராம். அந்த நினைவு சின்னம் தான் மனோரா. இது பார்த்தீங்கன்னா கிறிஸ்துக்கு பின் 1814 வந்து கட்டப்பட்டது. இந்த மனோரா பார்த்தீங்கன்னா 75 அடி வந்து உயரமுடையதாகவும் இந்த கட்டடம் பார்த்தீங்கன்னா 8 அடுக்குகளை கொண்டதாகவும் அறுகோண அமைப்பிலும் வந்து கட்டப்பட்டுள்ளது. இதை சுற்றி வந்து பெரிய அகழி ஒன்றும் அதை அடுத்து வந்து மதில் சுவரும் வந்து காணப்படுகிறது. ஒரு கோட்டையின் அமைப்பில் வந்து காணப்படும் இந்த மனோரா கலங்கரை விளக்கமாகவும் இருந்துள்ளது. இரண்டாம் சரபோஜி தனது குடும்பத்துடன் இங்கு வந்து தங்கியும் சென்றுள்ளார் என்பதையும் வந்து குறிப்புகள் வந்து கூறுகிறது. இந்த நினைவு சின்னம் எதற்காக எடுக்கப்பட்டது என்பதையும் கூறும் கல்வெட்டு தமிழ், தெலுங்கு, மராட்டி, ஆங்கிலேயம் ஆகிய 4 மொழிகள்லையும் வந்து வெட்டப்பட்டு அங்கு வந்து இடம்பெற்றுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மனோரா கோட்டையினுடைய வரலாறை பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நானும் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.